உலக அருங்காட்சியக தினத்தை முன்னிட்டு Puducherry தாகூர் அரசு கலைக்கல்லூரி மற்றும் அரசு அருங்காட்சியகம் சார்பில் தொல்லியல் பொருட்கள் கண்காட்சி Puducherry அருங்காட்சியக வளாகத்தில் நடந்து வருகிறது. தாகூர் கலைக்கல்லூரி தொல்லியல் ஆராய்ச்சியாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் புதுச்சேரியில் சேகரிக்கப்பட்ட 2500 ஆண்டுக்கு முற்பட்ட பொருட்கள் கண்காட்சியில் இடம்பெற்றன. வரலாற்று புகழ்பெற்ற அரிக்கமேட்டில் கண்டெடுக்கப்பட்ட பானை ஓடுகள் உள்ளிட்ட பொருட்கள் கண்காட்சியில் இடம்பெற்றன. Puducherry பகுதியில் கண்டெடுக்கப்பட்ட முதுமக்கள் தாழி, பழமையான கடல் சங்கு, கிளிஞ்சல்கள், முன்னோர்கள் பயன்படுத்திய ஆயுதங்கள் உள்ளிட்ட தொல்லியல் பொருட்களும் கண்காட்சியில் இடம்பெற்றன. கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கண்காட்சியை ஆர்வமுடன் பார்வையிட்டு வருகின்றனர்.
இங்கே பாண்டிச்சேரிக்கு வந்து மியூசியம் வந்து பார்க்கலான்னு சொல்லி வந்தப்போ இங்கே நிறையா விஷயங்கள் இருக்குது. அந்த தாலியில் வச்சு எப்படி என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்ற விஷயம்லாம் இங்கே சொன்னாங்க. நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது கேட்குறதுக்கு. ஸோ 2500லேருந்து 3000 வருஷம் பழசானது தான் இங்கனுக்குள்ளே எல்லாமே வச்சு பாதுகாத்துட்டு வராங்க. அது பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. அது என்ன பண்ணுறாங்கன்னா, ஒருத்தவங்க 2500 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து எப்படி ஒரு பானையில் வச்சு என்னென்னா அவங்க யூஸ் பண்ண பொருள், அதுக்கப்புறம் எலும்பு அதெல்லாம் வச்சு அவங்க பாதுகாத்து வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அது பாதுகாத்துட்டு ஒரு ஒரு ப்ராசஸாக பண்ணி அவங்க பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க மியூசியத்தில் வச்சுருக்காங்க. நிறைய இன்ட்ரெஸ்டடாக நிறையா சொன்னாங்க.
இந்த கண்காட்சியினுடைய தலைப்பு நோக்கம் என்னவென்றால், எதிர்காலத்திலிருந்து பழங்காலத்தை காக்கக்கூடியதற்கான காலத்தை நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை இங்கே காட்சிப்படுத்தியிருக்கிறோம். அகழ்வாய்வில் 2500 ஆண்டுகளுக்கு முற்பட்ட முதுமக்கள் தாழி எனப்படும் இரும்பு கால மனிதர்கள் வாழ்ந்த இடத்தை கிடைக்கக்கூடிய பொருட்களை அகழ்ந்து ஆய்வு பண்ணி எடுத்து இங்கு எப்படி அருங்காட்சியகத்திற்கு கொண்டு வரப்படுகிறது என்பதை இங்கு காட்சிப்படுத்தியிருக்கிறோம். மொத்தம் 4 வகையான பொருட்களை இங்கு வைத்திருக்கிறோம். ஒன்று பானை ஓடுகள், மற்றொன்று இரும்பு மற்றும் உலோகப் பொருட்கள், ஒன்று மூன்றாவதாக எலும்பு, மனிதர் எலும்புகள், அங்கே கிடைக்கின்ற எலும்பு துகள்கள், நான்காவதாக ஃபாசில். ஃபாசில் என்பது இங்கு நியர்லி 200 மில்லியன் ஆண்டுகளுக்கு பழமையான படிவங்களை எடுத்து வைத்திருக்கிறோம். இந்த படிவங்கள் நம் மண்ணில் இருந்து கிடைக்கும் பொழுது எப்படி இருக்கிறது, அதை நாங்கள் எப்படி சுத்தம் செய்து பதப்படுத்தி இங்கு காட்சி பொருளாக வைக்கப்படுகிறது. இந்த ப்ராசஸை நாங்கள் இங்கே காமிச்சிருக்கோம். இரும்பு கால மனிதர்கள் பயன்படுத்திய பொருட்கள் அனைத்தும் புதைவிடங்கள் வைத்து புதைத்து விடுவார்கள். பெரும் தாழிகள், அந்த தாழிகள் கிடைக்கும்போது நொறுங்கி போய் உடைந்த நிலையில் தான் கிடைக்கும். அந்த உடைந்த நிலையில் கிடைக்கக்கூடிய தாழிகளை எப்படி ஒட்டி அதை முழுமையாக செய்து அருங்காட்சிக்கு வருது அப்படி என்பதை இங்கே கொண்டு வந்து வைத்துள்ளோம். இரும்பு பொருட்கள் மிகவும் மோசமாக துருப்பிடித்து உடைந்த நிலையில் இருக்கும், அதையும் இங்கு காட்சிப்படுத்தியிருக்கிறோம். அதை எப்படி சுத்தம் செய்வது, இரும்பில் உள்ள ஆக்சைட்ஸ், அயன் ஆக்சைட்ஸ் சொல்லக்கூடிய துருவை எல்லாம் எப்படி உள்ளிருந்து வெளியில் எடுக்கிறோம், எடுத்து சுத்தம் செய்து அதை பதப்படுத்தி அதை காட்சி பொருளாக இங்கு எப்படி வருகிறது என்பதை எல்லா, அதாவது மியூசியத்துக்கு ஒரு பொருள் வர்றதுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் அது சுத்தம் செய்யப்பட்டு இங்கு வருகிறது என்ற ப்ராசஸை இங்கு காட்சிப்படுத்தியுள்ளோம். அதே போல் எலும்புகள், எலும்பு எப்படி கிடைக்கிறது, அதை எப்படி சுத்தம் செய்கிறோம், அதை எப்படி இங்கு டிஸ்பிளே பண்ணுறோம் அப்படின்றதையும் இங்கு காட்சிப்படுத்துகிறோம். ஆக மொத்தம் இந்த கண்காட்சி என்பது எதிர்காலத்திலிருந்து பழங்காலத்தை நாம் பார்க்க வேண்டும். அதற்காக இந்த காலத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் வரலாற்றை அறிந்து கொள்ளவும் நம் பண்பாடு கலாச்சாரத்தை அறிந்து கொள்ளவும் இந்த காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இரும்பு காலம் 2500 வருடங்களுக்கு முற்பட்ட மக்கள் இங்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துள்ளார்கள், அவர்களுக்கு பயன்படுத்திய பொருட்கள் மூலமாக அவர்கள் என்ன தொழில் செய்தார்கள், என்ன மாதிரியான வாழ்க்கை பொருளாதார வாழ்க்கை வாழ்ந்தது. இவர்கள்தான் பிற்காலத்தில் அரிக்கமேடு என்ற ஒரு மாபெரும் நகரத்தையும் உருவாக்கினார்கள் என்பதற்கு முன்னோடியாக இவர்கள் இருக்கிறார்கள். அரிக்கமேடு வருவதற்கு முன்னால் வாழ்ந்த மக்களை பற்றிய அகழ்வாய்வு தான் இங்கு அதிகமாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இவர்கள் மணி செய்வார்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட செப்பு பாத்திரங்கள், மிகவும் கலைநுட்பமுள்ள பொருட்கள் அனைத்தும் ஆரோவில் போன்ற அகழ்வாய்வில் கிடைத்துள்ளது. அதில் கிடைத்த பொருட்களை தான் இங்கு கொஞ்சம் நாங்கள் சுத்தம் செய்வதற்காக காட்சிப்படுத்தியுள்ளோம்.